நபி பெருமானின் நல்லுரை பேணி நானிலமேல் தினம் வாழ்வோமே.
நபிநாயகம் பிள்ளைத்தமிழ் தாலப்பருவம் பாடல் 2.
மணியும் பவளம் மரகதத்தின் வடிவாயிருந்து முன்னாளில் மாறா உரு ஒன்றாய் சமைந்து மண்ணில் பிறந்த மாதவரே. அணியும் புயம்தார் நபிமார்கள் அனைவர்க்கு அரசாய் வந்தோரே. ஆதி மறை நூல் ஓதிடவே அருள்சேர் திருநா உடையோரே. பணிதல் வழுவாதவர்க்கு உயிராய் பதவி அருளும் பாக்கியரே. பல நோய் துன்பம் அணுகாமல் பலன்கள் தருவீர் எம் நபியே. கணிதல் அடங்காத அறிவுடைய காசி நபியே தாலேலோ. கருணைக் கடலே முகம்மதுவே கபீபே காமீம் தாலேலோ.
பொழிப்புரை. முன்னாளில் மாணிக்க பவள மரகத மணிகளாக இருந்து, ஒரு உருவாகச் சமைந்து, மாநிலத்தில் தோன்றிய மாதவரே. நபிகளுக்கெல்லாம் அரசே. ஆதி மறை ஓதிட அருள் பொருந்திய நாவலரே. பணிதலை தவறாது போற்றுவார்க்கு உயிராயமைந்து பதவியருளும் பாக்கியசீலரே. பல்வகை நோய்களும் துன்பங்களும் நெருங்காமல் பலனளிக்கும் எங்கள் நபியே. கணிக்க முடியா அறிவடைய ஹாஷிம் நபியே தாலேலோ. கருணைக்கடலே முகம்மது நபியே ஹப்பே ஹாமே தாலேலோ.